ஓம் சாந்தி. இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சமயம் மிக தீவிர வேகத்தில் மாறிக்கொண்டிருக்கின்றது. சிலர் கூறுகின்றார்கள் சமயம் மாறுவது தெரியவே இல்லை என்று. ஆனால் சமயம் மாறிக்கொண்டிருக்கின்றது என்பது தெரிகின்றது. இப்பொழுது நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், சீனா தைவானின் சண்டை சச்சரவுகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது என்று உலகத்தில் இருப்பவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். மூன்றாம் உலகப் போர் நடக்கும் என்று. இந்த உலகம் மெதுமெதுவாக கீழான நிலைக்கு சென்று கொண்டுதான் இருக்கும். மிகப்பெரிய கஷ்டங்கள் உருவாகும். ஐந்து தத்துவங்கள் மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தும். அதிகமான ஆபத்துக்கள் உண்டாகும். இவை அனைத்திலிருந்தும் நம்மை நாம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சிரேஷ்ட ஸ்திதியில் நிலைத்திருக்க வேண்டும். என்ன நடக்குமோ என்பது நமக்கு தெரியாது. நடக்கட்டும், பார்த்து கொள்ளலாம் என்று கூற வேண்டாம். அனைத்து விதமான பிரச்சனைகள் உருவாகும் பொழுது மனநிலை சீர்குலைந்துவிடும். அதிகமான கஷ்டங்கள் ஏற்படும். தர்மராஜிடம் சூட்சும லோகத்தில் சில நொடிகள் மட்டுமே தண்டனைகள் கிடைக்கும் என்று ஒரு பொழுதும் நினைக்க வேண்டாம். தண்டனைகள் இங்குதான் கிடைக்கும். நீண்ட நேரம் தண்டனைகள் அனுபவம் செய்ய வேண்டி வரும். ஆகவே நாம் நாம் செய்திருக்கக்கூடிய பல பிறவிகளுடைய பாவ கர்மங்களின் வினை பலனை பாபாவின் நினைவில் எரித்து சாம்பலாக்கிவிட வேண்டும். அனைவரும் பாவ காரியங்கள் செய்திருக்கின்றார்கள். உங்களை பயமுறுத்துவதற்காக நான் இதை கூறவில்லை. உங்கள் அனைவருக்கும் தெரியும், இப்பொழுது இந்த உலகத்தில் பாவ காரியங்கள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. ஒரு சிலர் மட்டுமே புண்ணிய ஆத்மாக்களாக இருக்கின்றார்கள். புண்ணிய ஆத்மாக்கள் ஒரு சிலரே இருக்கின்றார்கள். உலகத்திற்கு ஒரு நிலா மட்டும்தான் இருக்கின்றது. இரவில் குளிர்ச்சியை தருகின்றது. அதே போன்று ஒரு சூரியன் மட்டும்தான் உலகத்திற்கு இருக்கின்றது. சூரிய ஒளியின் மூலமாக சக்திகளும் வெப்பமும் மக்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்கள் நடைபெறுகின்றன. இதே போன்று புண்ணிய ஆத்மாக்கள் ஒரு சிலர் தான் இருக்கின்றார்கள். நான் புண்ணிய ஆத்மா என்ற சோமானில் நிலைத்திருங்கள். என்னுடைய பாவ காரியங்கள் அனைத்தும் சமாப்தமாகிவிட்டது. நான் புண்ணிய ஆத்மாவாக இருக்கின்றேன் என்ற சிமிர்த்தியில் நிலைத்து விடுங்கள். விக்ரமங்கள் செய்வது சமாப்தமாகிவிட்டது. நாம் விக்ரமாஜீத் ஆகிவிட்டோம். நம்முடைய ஸ்திதியை மிகவும் உயர்வானதாக மாற்றிக்கொள்வதற்காக சூட்சும பாவங்களை கூட நாம் செய்யக்கூடாது. இதன் மீது மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள்.
சங்கமயுகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பகவானின் திவ்ய காரியங்களை பகவான் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் மேலே இருந்து அனைத்து லீலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். மனிதர்கள் யாரும் இதை புரிந்து கொள்ளவில்லை. ஞானி ஆத்மாக்கள் நாம் அனைவரும். ஆகவே சூட்சும பாவங்களிலிருந்தும் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஒரு பொழுதும் நம்முடைய திருஷ்டி கிரிமினலாக இருக்கக்கூடாது. மற்றவர்களின் தேகத்தை குற்ற பார்வையுடன் பார்ப்பதும் பாவமாகும். இதன் மூலம் புத்தி அலைந்து கொண்டிருக்கும், ஒருநிலைப்படாது. புத்தி சுத்தமாகவும் தூய்மையாகவும் ஒருபொழுதும் இருக்காது. எப்பொழுது புத்தி கிளீன் மற்றும் கிளியராக இல்லையோ அதில் சிரேஷ்ட பாக்கியத்தை எழுத முடியாது. ஏற்கனவே அசுத்தமான விஷயங்கள் எழுதி இருந்தால் அதன் மீது நல்ல விஷயங்களை எழுதினாலும் அது கிளியராக தெரியாது. புத்தியை தெளிவாகவும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். புத்தியை தெளிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதில் பாபாவின் மகா வாக்கியங்களை நிரப்பி வைக்க வேண்டும். நம்முடைய புத்தியில் ஞான ரத்தினங்கள் மற்றும் குஷியை நிரப்பி வைத்துக் கொள்ள வேண்டும். சுகம், சாந்தி, சக்தியை நிரப்பிக் கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் பல பிறவிகள் நம்முடன் சேர்ந்து வரும். பாபாவிடம் கிடைக்கப்பெற்ற அனைத்து பிராப்திகளும் அழிவற்றதாக மாறிவிடும். பாபா கொடுக்கக்கூடிய சுகம், சாந்தி, தூய்மை, சக்தி மற்றும் அனைத்து குணங்களும் நம்முடனே இருக்கும், ஒரு பொழுதும் அழியாது. ஆகவே இச்சமயத்தில் நம்முடைய மனம் புத்தியை முழுமையாக குளிர்ச்சியாகவும் தூய்மையாகவும் வைத்துக் கொள்வது நம்முடைய கடமையாகும். அதனுடைய பிரபாவம் இரண்டு யுகங்கள் நமக்கு நன்மையை செய்யும். இரண்டு யுகங்கள் நம்முடைய ஸ்திதி உயர்வானதாகவே இருக்கும். இந்த உலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து ஒருபொழுதும் குழப்பத்தில் வந்துவிடக்கூடாது. சாட்சியாக இந்த விளையாட்டை பார்க்க வேண்டும். சிந்தனையில் மூழ்கிவிட வேண்டாம். சாட்சியாக நாம் நாடகத்தை பார்க்க வேண்டும். இன்று முழு நாளும் நல்ல முறையில் அபியாசத்தை செய்வோம். இந்த விளையாட்டை சாட்சியாக பாருங்கள். ஒவ்வொரு ஆத்மாக்களும் தங்களுடைய நடிப்பை இந்த நாடகத்தில் துல்லியமாக நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நல்லவர்களும் தீயவர்களும் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்வார்கள். மற்றவர்களின் நடிப்பை பார்த்து ஏன், எதற்கு என்ற கேள்வியை நாம் எழுப்பக்கூடாது. நம்முடைய சிரேஷ்ட நடிப்பின் மூலமாக மற்றவர்களுக்கு பிரேரணையை நாம் கொடுக்க வேண்டும். நாம் நடந்தாலும் திரிந்தாலும் பரிஸ்தா சொரூபத்தில் நிலைத்திருப்போம். இதன் மூலம் மற்றவர்களுக்கு வழி கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கை மற்றவர்கள் மகானாக மாறுவதற்கு பிரேரணையை கொடுக்க வேண்டும். வாருங்கள், நம்முடைய அன்றாட வாழ்க்கை, நம்முடைய சரித்திரம், நம்முடைய திருஷ்டி, நம்முடைய வார்த்தை, நம்முடைய எண்ணங்கள் மகானாக மாற்றிக்கொள்வோம். ஓம் சாந்தி.